நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான நாட்டு மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வெவ்வேறு பகுதிகளிலிருந்து நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா அருமையான காங்கேயம் நாட்டு மாடுங்க. மாடு வந்து மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு வந்து சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து குணத்துல எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. கால் அணைக்காமல் கறக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. போன ஈத்தில் 3 + 3 6 லிட்டர் கறவை வந்து ஒரு நாளைக்கு கறந்துருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. கால் அணைக்காமல் கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 52,000 சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.